72 குண்டுகள் முழங்க நேற்றைக்கு மாலை 6:45 மணிக்கு captain vijayakanth அவர்களின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. vijayakanth அவர்கள் வீழ்ந்ததும் வாழ்ந்ததும் இப்படின்னு ஒரு தலைப்பில் இந்த வீடியோவை நகர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பின்னாடி நிறைய துரோகங்களை குறித்து நிறைய வீடியோக்களை நான் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு முதல்ல நான் உங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கணும்னா, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இது போல் ஒரு பிளாட்ஃபார்ம் என்ன போன்ற ஆட்களுக்கு கிடைக்கல. ஸோ இருந்திருந்தோம் அப்படின்னா விஜயகாந்தினுடைய மறுபக்கத்தையும் நம்ம மக்களுக்கு மத்தியில் கொண்டு போயிருக்கலாம். ஆக ஒரு ஆகச்சிறந்த சக்திகளாக அன்றைய காலத்தில் இருந்தவங்க விஜயகாந்தை வந்து ஒரு குடிகாரன், ஒரு கோவக்காரன் அப்படின்னு சொல்லி சித்தரித்த ஊடகங்களும் உண்டு. இன்னைக்கு வடிவேலு அவர்கள் அந்த பண்ண மேடையில் அதாவது திருமாவளவன் அண்ணனாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் முன்னாடி வடிவேல் பேசி அந்த பேச்சு, அதுக்கு vijayakanth அவர்கள் வடிவேலை பதிலுக்கு பதில் அவனை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு இடத்துல கூட யோசிக்கலைன்னு சொல்லி அவங்களுடைய மனைவி ரொம்ப பெருமிதமாக பேசிய காட்சிகள். இப்படி எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜயகாந்தை இப்படி சித்தரிக்க காரணம் என்ன? ஏன் விஜயகாந்தினுடைய பெயர் அடக்கம் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றளவுக்கும் இன்னைக்கு காலையில் 10 மணி, டிசம்பர் 30 காலையில் 10 மணி, இன்றளவும் கூட vijayakanth அவர்களுடைய பெயர் ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் அப்படின்றதும் ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். vijayakanth அவர்கள் முதல்ல வாழ்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய நேரங்களில் நிறைய மக்கள்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அதனால தான் நேற்றைக்கு தீவுத்திடல்லேருந்து அவருடைய தேமுதிக அலுவலகம், அதாவது ஏறக்குறைய 14 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நீந்தி வரார். அதாவது மக்கள் அலையில் ஒரு ஏறக்குறைய 15 லட்சம் மக்கள்கள் கூடியதாக நேற்றைய தினத்தில் புள்ளி விவரங்கள் சொல்லப்படுது. ஆக vijayakanth அவர்கள் கோவக்காரன், vijayakanth அவர்கள் குடிகாரன் அப்படின்னா மக்கள் அவர் மேலே கோவப்பட்டு ஒருத்தன் கூட வராமல் இருக்கணுமே. எதுக்காக இத்தனை மக்கள் கடல் அலை போல் நாங்கள் நேரில் பார்க்குறோம், எங்களால் கிட்ட போக முடியல, அவ்வளோ அவ்வளோ கூட்டம். அதாவது அந்த வண்டி ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரம் இங்கேருந்து தேமுதிக அலுவலகத்திலிருந்து தீவுத்திடலுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 20 நிமிஷம் இல்லை 25 நிமிஷம் பைக்கில் இந்த மாதிரி. ஆனால் 3.5 மணி நேரம், ஏறக்குறைய 3.5 மணி நேரம் அந்த விஜயகாந்தினுடைய உடல் மக்கள் அலையில் நீந்தி வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. முழு அரசு மரியாதையோடு அந்த vijayakanth அவர்கள் நேற்று தினம் நல்லடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். இல்லைன்னா ஒரு கேள்வி எழும்புதான், இன்னைக்கு அவருடைய வீடியோக்கள் நிறைய ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. அவர் ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து தூண் துப்புனது, ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து போடான்னு சொல்கிறது. ஏன்னா அந்த வீடியோக்கள்லாம் இன்னைக்கு ட்ரெண்ட் செய்ய காரணம் நம்மள மாதிரி ஆட்களுக்கு அப்போதைய சூழ்நிலையில் தெரியலை.
Vijayakanth அவர்களுடைய ஒரு வசனம் நான் சிறு வயசாக இருக்கும்போது தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவருடைய வாய்ஸ் அப்படியா இல்லை போதையில் பேசினாரான்னு தெரியலை, மன்னிக்கணும். அந்த வார்த்தைகள் நாங்கள் கேட்டு ரொம்ப வந்து ஏய் பாரா இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்ற ஒரு தாட்டை சின்ன பிள்ளையா இருக்க எங்கள்லேயே புகுத்துனாங்க அப்படின்னா விஜயகாந்தை என்னென்ன பாடுபடுத்தியிருப்பாங்க. விஜயகாந்தனுடைய ஒரு வாழ்க்கை அப்படின்னா அவர் ஒரு ரைஸ் மில் முதலாளியுடைய பையன். அவர் நினச்சா எப்படி வேணால் இருந்திருக்கலாம், நல்லா சாப்பிட்ருக்கலாம். ஆனால் சினிமா துறைக்கு வந்து ஏதாவது ஒன்று சாதிக்குன்னு சொல்லிட்டு கருப்பு இளைஞனை தட்டி விடுறாங்க. திருப்பி நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஏதோ வந்து ஸ்ட்ரெயிட் டு ஃபார்வர்ட், அதாவது அரசியலுக்கு கோபமும் குணமும் ரொம்ப ரொம்ப முக்கியன்ற மாதிரி நிறைய ஊடகங்களில் சித்தரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. vijayakanth அவர்கள்ட்ட கோபங்கள் அதிகமாக இருந்தது, அதே விடயத்தில் குணமும் அதிகமாக இருந்த மாதிரி சொல்லப்படுது. எங்கே கோபம் இருக்கோ அங்கே தான் குணம் இருக்கும்னு சொல்லிட்டு பழமொழியும் உண்டு. ஆனால் vijayakanth அவர்கள் கோபத்தை மட்டுமே மக்கள் மத்தியில் விதைச்சி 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 இன்னைக்கு vijayakanth அவர்கள் கோபக்காரன், vijayakanth அவர்கள் குடிகாரன் அப்படின்ற ஒரு பெயரை மக்கள் மத்தியில் வாங்க செய்தது அப்போது இருந்த ஊடகத்தை கையில் வைத்து கொண்ட ஆட்சி அதிகாரமும். யாரை வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு கலைஞனை, புரட்சி கலைஞன் என்று அழைக்கக்கூடிய அந்த கலைஞனை, இப்பேற்பட்ட ஒரு தலைவனை, இப்பேற்பட்ட ஒரு நடிகனை இன்றைக்கு நம்ம இழந்திருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி யாரும் பேச போகிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு, சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் vijayakanth அவர்கள் பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்து பல பேருக்கு உணவளித்து இப்படி இருந்த மனுஷன் குடித்தான், அவன் வந்து கோவப்படுவான், வார்த்தைகள் வந்து அநாகரிகம், அது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஒரு ஜேர்னலிஸ்ட் முன்னாடி, அதுவும் முக்கியமாக ஒரு தனிநபர் வாழ்க்கையில் இல்லாமல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய vijayakanth அவர்கள் ஜேர்னலிஸ்ட் முன்னாடி அப்படி பேசியது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் பேசியதற்கு முன்பாக எதிர்த்தாப்புல இருந்த கேள்விகள் கொஞ்சம் கரடுமுரடான கேள்விகளே வந்து vijayakanth மத்தியில் எழுப்பப்படும். ஏன்னா ஒரு 10% விழுக்காடு வாக்குகள் அன்றைய தினத்தில் தேமுதிகவினுடைய தலைவர் vijayakanth அவர்கள் பெற்றிருக்கிறார் மக்கள் மத்தியில். 10% அப்படின்னா ஒரு எதிர்கட்சி, அதற்கும் பின்னாடி வரக்கூடிய ஒரு கட்சி எப்படி திடீர்னு வந்து இவ்வளோ 10% வாக்குன்னா இவ்வளோ பெரிய வாக்கு, எத்தனை லட்சம் வாக்குகள், எப்படி 21 எம்எல்ஏக்கள் கொண்டு அந்த எதிர்கட்சியினுடைய தலைவராக உள்ள போறார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வித்தக்காரனாக இருந்திருப்பாருன்றதை யோசிச்சு பாருங்க. இவரை எப்படியாவது காலி பண்ணணும். ஏன்னா அங்கே எதிர்கட்சி பொசிஷனில் மரியாதைக்குரிய கலைஞரும் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களும் இருந்த அந்த ஒரு இடத்துல விஜயகாந்தை வைத்து பார்த்துருக்கு. vijayakanth அவர்கள் அசம்பிளியில் நாக்க துரத்துனாரு. ஆனால் அதுக்கு பின்னாடி நடந்த விடயங்கள் நிறைய சொல்லப்படுது. ஆனால் எது உண்மைன்றது தெரியலை. வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு பக்கம் சொல்லப்படுது. என் குடும்பத்தை பற்றி பேசிட்டாங்கன்னு சொல்லி ராதாரவி சொன்னதும் சொல்லப்படுது. ஆனால் எது உண்மை அப்படின்றதும் தெரியலை. ஆக Vijayakanth அவர்கள் ஒரு மக்கள் மத்தியில் இப்படி ஃப்ரேம் செய்யப்பட்டிருக்கிறார். பல தடவை முதுகில் குத்தப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரு இடத்துல கூட தோய்ந்து போகாத ஒரு மனிதர் Vijayakanth அவர்கள். இன்னைக்கு அளவும் அவருடைய வீடியோக்களும் அவருடைய அந்த செயல்பாடுகளும் ட்ரெண்டிங்கில் இருக்க காரணம் மக்கள் இப்பேற்பட்ட ஒரு மனிதனை, ஒரு தலைவனை விட்டுருங்க, அவர் ஒரு நடிகனை விட்டுருங்க, ஆனால் ஒரு மனுஷனை மக்கள் நேசிக்கணும் அப்படின்னா அவர் போட்ட விதையும் சரி, அவர் செய்த அந்த நல்ல செயல்களும் தான். இன்னைக்கு 15 லட்சம் பேர் கூடியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 15 லட்சம் பேருக்கும் Vijayakanth யாருன்னா தெரியுமா? இல்லை Vijayakanth கட்சிக்கு ஓட்டு போட்டவனா இருப்பானா? இல்லை விஜயகாந்தனுடைய தொண்டர்களாக இருப்பானா? இல்லை, Vijayakanth எங்கேயோ ஒரு இடத்துல விதையாக போட்டது நீ முளைச்சி 15 லட்சம் மக்களாக சென்னையே ஸ்தம்பித்த ஒரு காட்சி தான் நேற்றைய தினங்களில். அந்த ஒரு 3:30 மணிக்கு அவருடைய உடல் எடுத்திருப்பாங்க. ஒரு 3 நேரம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 1 மணி சொன்னாங்க, அப்புறம் 2:30 ஆயிடுச்சு, அப்புறம் 3 ஆயிடுச்சு. அங்கேருந்து மிதந்து வருவதற்கு ஏறக்குறைய உள்ளே வருவதற்கு ஒரு 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆக Vijayakanth நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி அவர் வந்து ஒரு குடிகாரன், கோபக்காரன், கண்ணாமலாம் திட்டுவார் அப்படி இப்படின்னு இருந்தாலும் எதுக்காக மக்கள் இந்த மனுஷனை பார்க்க வரணும்? இப்போ நான் என்னோடய தனிப்பட்ட லைஃப்பில் இப்போ நான் ஒருத்தர் என்னை திட்டுறாங்க அப்படின்னா அவங்க மேலே நான் திருப்பி வெறுப்பை காட்டுறது வேறு. ஆனால் அன்பை மட்டுமே காட்டியவர் Vijayakanth அவர்கள்னு சொல்லப்படுது. விஜயகாந்தனுடைய மறுபக்கம், மீடியா முன்னாடி Vijayakanth அவர்கள் கோவக்காரன், வாடா போடான்னு பேசுகிறார், மீடியாவை அடிச்சிடும் பார்த்துக்க அப்படி இப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்லி அதை மட்டுமே ட்ரெண்ட் செய்ய அப்போ இருந்த ஆட்சியாளர்கள் விஜயகாந்தை சறுக்க என்னவெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. இதில் குறிப்பாக நம்ம பேசணும்னு நினச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வைகை புயல் வடிவேலு இந்த பட்டம் கிடைப்பதற்கு விஜயகாந்தும் ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுது. Vijayakanth அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தது யாரோ ராஜகிரண் தான். ஆனால் மதுரையிலிருந்து ஒரு கலைஞன் இப்படி வர்றான், அவன் ஏதாவது ஹெல்ப்னு சொல்லிட்டு சின்ன கவுண்டரில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சின்ன கவுண்டரில் விஜயகாந்தினுடைய பின்னாடி கொடை பிடிச்சி போகிறாள் மிஸ்டர் வடிவேலு அவர்கள் இருப்பார். வடிவேலு அவர்கள் பிறகு ஒரு திமுக மேடையில் தண்ணி மேலே ஓட்டுறவன் தான் கேப்டன், எந்நேரமும் தண்ணியில் இருக்கிறவன் எப்படி கேப்டன் ஆக முடியும்?
நேத்து முந்தானத்து ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன்.
இப்போ கட்சி ஆரவெல்லாம் ஆசைப்படுறான். இப்போ ஆரம்பித்த எல்லாருக்குமே வடிவேல் சொன்ன அந்த வார்த்தை பொருந்தும்னு நினைக்கிறேன், புரியும் நினைக்கிறேன்னு சொல்ல வரேன் அப்படின்னு. இப்போ கட்சி ஆரம்பித்தவெல்லாம் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு திரியிறான். யாரை இன்டைரக்டாக பேசாமல், டைரெக்டாக பேசாமல் இன்டைரக்டாக கேப்டனை சீன்றாரு வடிவேலு அவர்கள். ஆனால் அதுக்கு பழி வாங்கணும், வடிவேலு இப்படி பண்ணிட்டான், வடிவேலு இப்படி பண்ணிட்டான், வடிவேலை நான் பழி வாங்கணும், நான் என்னால் தான் அவன் இப்படி ஒரு பொசிஷன் வந்தான்றதே அவன் மறந்துட்டு பேசுகிறான். ஆனால் Vijayakanth அன்னைக்கு நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், எப்படி வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருடைய அந்த பெரிய மனசு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனசுபடி Vijayakanth அவர்கள் அவங்க மனைவி கிட்ட கேட்டதாக, ஏன் வடிவேலுக்கு எந்த ப்ரொடியூசர் வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க, நல்ல பிறவி கலைஞன் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து நிறையா நடிக்க வைக்கப்பா, ஏன்ப்பா அப்படி விட்றீங்க அப்படின்னு சொல்லி தன்னை விமர்சித்த, தான் மேலே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு குடிகாரன்னு சொல்லிட்டு மைக்கு மக்கள் மத்தியில் வடிவேலு பேசி அந்த பேச்செல்லாம் இன்னைக்கு பிரபலமாகிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது எதுவுமே மனசில் வச்சுக்காம அவனுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்ன அந்த மனசு இருக்குல்ல, அதுதான் சார் Vijayakanth அப்படின்னு நிறைய நெகிழ்ந்து பேசக்கூடிய ஊடகங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய 15 லட்சம் மக்கள் விஜயகாந்தை நேசிச்சிருக்கிறாங்க அப்படின்றது நேற்றைய தினங்களை தெரிஞ்சிருக்கிறது. எந்த தலைவருக்கு இப்படி இருந்துச்சுன்னு தெரியல. நாங்கள் கலைஞரோ ஜெயலலிதாவோ அதுக்கு முன்னாடி எம்ஜிஆரோ அதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவோ இருந்தப்போ நாங்கள் விவரம் தெரியலை. ஆனால் விஜயகாந்தனுடைய இறப்பு கண்முன்னே தெரிந்தது. அவருடைய அந்த இறுதி ஊர்வலம் மிதந்து வந்த காட்சி, நடந்து வருவாங்க ஓடி வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அலையில் மிதந்து வந்த காட்சி நேற்றைக்கு நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து இன்னொரு விஷயமும் இந்த இதை வந்து நான் இதில் பேசலாமான்னு தெரியல, மன்னிக்கணும். அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாகும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் தவசி படத்தில் துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வாசம் மாறாதுன்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று பேசியிருப்பார். அதுக்கு நான் தான் வசனம் எழுதி கொடுத்தேன்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அந்த டைட்டில் அப்போ வசனத்தில் அவருடைய இயக்குனர் பேர், அதாவது உதயசங்கர் நினைக்கிறேன், அவருடைய பேர் போட்டதாகவும் அதுக்கு சீமான் அவர்கள் பொய் சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைக்கி ட்விட்டரில் ஒரு ஆடியோ பார்த்தா அது சீமான் தான் எழுதினாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு மனிதரை இழந்துட்டாங்க, ஒரு நல்ல மனிதர் மண்ணுக்குள்ளே புதைக்க போகிறாங்க. அந்த டைமில் இது போன்ற ஹேஷ்டாகுகளும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது. என்ன வேணால் நடக்கட்டும், ஒரு ஒரு உன்னத மனிதர் கருப்பு நிலா நம்மளை விட்டு பிரிந்திருக்கிறார். திரைக்கு பின்னாடி இன்னொரு முகமும் திரைக்கு முன்னாடி இன்னொரு முகமும். ஏன்னா Vijayakanth அவர்கள் நடிகர், அவரால் திரையில மட்டும்தான் நடிக்க முடியும், நிஜ வாழ்க்கையில் நடிக்க முடியாது. கோபங்கள் வருவது இயல்பு, ஏன்னா அவரும் மனுஷன் தானே. ஆனால் எந்த இடத்துல கோபப்பட்டிருக்கணுன்றது Vijayakanth அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் விஜயகாந்தை ஒரு மேனிப்புலேட் பண்ணி இவர் இப்படி தான், அவரை நம்பாதீங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி 21 எம்எல்ஏவும் செதறி ஓடிய காட்சியும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஒருவேளை Vijayakanth அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருந்தாருன்னா அடுத்த முதலமைச்சர்னு கூட சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெயலலிதா வர்சஸ் Vijayakanth, ஜெயலலிதா வர்சஸ் கருணாநிதி இருந்தது, ஜெயலலிதா வர்சஸ் Vijayakanth அப்படின்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. மாற்றப்பட்டிருக்கும், தமிழ்நாடு அரசியலே மாற்றப்பட்டிருக்கும். Vijayakanth அவர்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கும், இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் ஆயிருப்பார் அப்படின்றதும் பேச்சு வருது. ஆனால் கடந்த 10 வருடமாக அவர் அனுபவித்த வேதனைக்கு அவர் வந்து நிம்மதியாக உறங்க சென்றிருக்கிறார்.
Vijayakanth அவர்களுடைய புகழ் என்றும் ஓங்கட்டும். Vijayakanth அவர்களுடைய பெயர் இன்றும் நிலைக்கட்டும். அவர் பண்ண அந்த தர்மத்தின் வாழ்வு தானே சூது கவ்வும்னு சொல்லுவாங்கல்ல, அன்றைக்கி அந்த தர்மம் தான் 15 லட்சம் மக்களாக உருவாகி வந்திருக்கிறது. நான் இந்த வீடியோ எடுக்கணும்னு முக்கிய நோக்கமே, வடிவேலுக்கு வாழ்க்கை கொடுத்தவர் இன்னைக்கு வடிவேலே இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்கிறத விட, மக்கள் மத்தியில் விஜயகாந்தை ஒரு கெட்டவன் மாறி ஃப்ளேம் பண்ண அந்த தருணத்தில் நம்மளை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லையே, யூடியூப் பிளாட்ஃபார்ம் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு தான் அந்த வீடியோ நான் எடுக்க ஆரம்பித்தேன். எதுவும் தவறேனும் இருந்தால் மன்னிக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு Vijayakanth அவர்களை பற்றி என்ன தோணுது? நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், எது வந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.